அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் சம்மர் அறுவடையை கொய்யா பழம் கிடச்சிருக்கு. மொத்தம் ஒம்பது பிஞ்சுகள் விட்டிருந்தது. நாலே நாலு பிஞ்சு தான் நமக்கு அறுவடைக்கு கிடச்சிது. போன வாரத்தில் ரெண்டு, இந்த வாரம் ரெண்டு, மீதி அஞ்சு அணிலுக்கு சொந்தமானது. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்தது கொய்யா. இது சைஸ் வந்து ரொம்ப பெருசாகலை, மீடியம் சைஸாக தான் இருந்தது. ரொம்ப சந்தோஷம் சம்மரில் கிடச்ச இந்த பழத்துக்கு. கோடை காலத்தில் நம்ம வீட்டில் ட்ராகன் ஃப்ரூட் வந்து நல்லா வளர்ந்துட்டே வராங்க. நிறைய பக்க கிளையோட ஆறடி உயரத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் இன்னும் பூக்கள் விட ஆரம்பிக்கலை. அந்த ஸ்டேஜ் வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அப்படியே டேபிள் அரைஞ்சி வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் ஒரு ரெண்டு மூணுன்னு கொடுத்துட்டே இருக்காங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷம். கோடையில் இந்த மூணு பழங்கள் நமக்கு கை கொடுத்துட்ருக்காங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உரங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கொடுத்துட்டே இருங்க. நீர் உரங்கள் கண்டிப்பாக அவசியம். இப்போ கோடையில் நம்முடைய வீடியோஸ்லாம் பாருங்கள். என்னென்ன உரங்கள்லாம் நம்ம செடிகள் கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
எல்லாம் முல்லைப்பூக்கெல்லாம் அப்படியே பறிச்சிடலான்னு போய் பறிச்சிட்டாங்க. ஒரு தட்டில் கிடச்சிது. ஒரு செடியில் மட்டும்தான் பூக்கள் பறித்தேன் இன்றைக்கி. நிறைய பூக்கள் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நிறைய எல்லா செடிகளையும் பூக்கள் பறிக்க முடியல. காரணம், வெகு நேரமாக யோசிச்சுட்டு இருந்தேன் இன்றைக்கி மாடியில் என்னென்ன வேலை செய்யலான்ட்டு. உடனே போனேங்க. ஃபஸ்ட்டு வந்து பூவை பறித்தேன். இந்த ஒரு செடியில் இவ்வளோ பூ பறிக்கிறதுக்கே அடுத்த செடிக்கு போகிறதுக்கு டைம் இல்லை. அப்படியே இருவாச்சி மல்லி மொட்டுக்கள் நிறையா இருந்தது. இது பழைய செடிங்க. புது செடியில் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் மொட்டுக்கள் வைக்கலை. நிறைய மொட்டுக்களோடு இருக்காங்க இருவாச்சி. அப்படியே எல்லா தொட்டிலையும் இருந்த களை செடிகளெல்லாம் அப்படியே அப்புறப்படுத்தியாச்சு. கடுகு கீரை நிறையா இருந்தாங்க. கடுகு கீரையை பறிச்சிட்டேன். உடல் வலி போக்குன்னு சொல்லுவாங்க இந்த கீரை. பருப்போட்டும் கடையலாம், பொரியல் மாதிரியும் செய்யலாம், கார குழம்புலையும் போடலாம். ரெண்டு தொட்டியில் கடுகு கீரை இருந்ததுங்க. அந்த கடுகு வீட்டில் வந்து கொஞ்சம் பழசாயிடுச்சு. நான் தொட்டியில் போட்டு வச்சுருந்தா வந்துருச்சு இன்னைக்கு அறுவடைக்கு. நிறையா இருந்ததுங்க கடுகு கீரையில் வந்து அப்படியே மாவு பூச்சி நிறையாவே இருந்தது. அதையும் அப்புறப்படுத்திட்டேன். எப்படி இருக்காங்க பாருங்கள், அவ்வளோ மாவு பூச்சி அந்த கிளையில். ஒரு இலையிலே இருந்தது. அந்த இலையும் ரிமூவ் பண்ணிட்டேன் நான்.
அடுத்து அப்படியே கீரை அறுவடைங்க. குப்பை கீரை நிறையா இருந்தாங்க. இன்றைக்கி அவங்களையும் நம்ம அறுவடை பண்ணிட்டோம். இந்த குப்பை கீரையின் விதை இந்த பூக்கள் தாங்க. அப்படியே மழைக்கு அது போகன் வீடால பூக்கள் நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தூறல் போட்டாங்க. கொட்டியிருந்த இலைகளெல்லாம் பூக்களாக மாறிட்டாங்க. அப்படியே அதில் நிறைய பில்லு இருந்தது. பில்லெல்லாம் எடுத்துட்டேன் இன்றைக்கி. கூட Rohith வந்திருந்தார். அவர் தான் எல்லா வேலையும் செஞ்சார். நான் பூ பறித்ததோடு சரிங்க இன்றைக்கி. அப்படியே விட்டாச்சு. நிறைய களைச்செடிகள் மழை பெஞ்ச உடனே இன்னும் எக்கச்சக்கமாக வந்துட்டாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள், அவ்வளோ களைச்செடிகள் இருக்குது.